வணக்கம் lijin Kanyakumari பேசுறேன். இன்னைக்கு இந்த வீடியோல பாத்தீங்க அப்படின்னா மோட்டிவேஷன் எதுவும் கிடையாது, சின்ன ஒரு அட்வைஸ் தான். வரப்போற எஸ்எஸ்சி ஜிடில அப்ளை பண்றதுக்காக காத்துட்டு இருக்கிற நண்பர்களுக்கு ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நீங்க நோட்டிபிகேஷன் வரதுக்கு முன்னாடியே பண்ண வேண்டிய ஒரு விஷயம், நீங்க ஆப்ஷன், அதாவது எந்த force first option, second option, third option அப்படின்ற மாதிரி இப்போவே நீங்க வந்து ஆராய்ஞ்சு இந்த ஃபோர்ஸ் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிப்பரேஷன் வைக்கணும், செகண்ட் இது வைக்கணும், தேர்ட் வைக்கணும் அப்படின்னு இப்போவே நீங்க வந்து ப்ரிப்பேர் ஆயிக்கோங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, நம்ம அகாடமிலேயே நூத்தி முப்பது மார்க் எடுத்துட்டு அவர் வந்து கடைக்காரர்கிட்ட அப்ளை பண்ணும்போது சொல்லிட்டாரு, நீங்களே பார்த்து அப்ளை பண்ணுங்க அப்படின்னு. இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல சிஆர்பிஎஃப் வச்சிருக்காரு. இப்போ இந்த ஸ்டூடெண்ட் பாத்தீங்க அப்படின்னா நூத்தி முப்பது மார்க் எடுத்துட்டான், ஆனா வந்து சிஆர்பிஎஃப் போறான். ஸோ சிஆர்பிஎஃப்க்கும் சிஐஎஸ்எஃப்க்கும் ரொம்ப டிஃபரன்ஸ். அதாவது இவனுக்கு நூத்தி முப்பது மார்க், இவன் சிஆர்பி போறான், நூத்தி ரெண்டு மார்க் எடுத்தவன் சிஐஎஸ்எஃப் போறான். ஸோ எந்த அளவுக்கு அவனுக்கு வந்து வலிக்கும் அப்படின்னு பாத்துக்கோங்க. சிஐஎஸ்எஃப்க்கும் சிஆர்பிஎஃப்க்கும் எட்ட முடியாத அளவுக்கு டிஸ்டன்ஸ். இப்போ பாத்தீங்க அப்படின்னா, அதனால நீங்க இப்பவே சூஸ் பண்ணுங்க. எது அப்படின்னா, நிறைய நண்பர்கள் யூனிஃபார்ம் பார்த்து சூஸ் பண்றாங்க. யூனிஃபார்ம் பார்க்கவே வேண்டாம். டைப் ஆஃப் டியூட்டி, டியூட்டி எங்க இருக்கும், எப்படி இருக்கும், எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ப்ரொமோஷன் கிடைக்கும், ஆஃபீஸர் எப்படி இருப்பாங்க, பேமெண்ட் எப்படி இருக்கும், அதே மாதிரி எந்தெந்த இடத்துல டியூட்டி இருக்கும், ஃபேமிலி வைக்க முடியுமா வைக்க முடியாதா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ நீங்க கேட்பீங்க சிஆர்பிஎஃப்ல போனா இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு. இப்போ இவருக்கு வந்து சிஐஎஸ்எஃப் கிடைச்சிருந்து அப்படின்னா பேசிக் ட்ரைனிங் முடிச்சு வந்த உடனே ஃபேமிலியோட குவார்டர்ஸ் வாங்கிட்டு போயிருக்கும். எந்தெந்த இடத்துல டியூட்டி பார்க்க போறானோ அங்க எல்லாமே ஃபேமிலியோட டியூட்டி பார்க்க போறோம். ஆனா சிஆர்பிஎஃப்ல ஏதோ ஒரு காட்டுல படுத்து கிடக்கும். அதனால சிஆர்பிஎஃப் நல்ல வேலை இல்லை அப்படின்னு சொல்ல வரல. இருந்தாலும் ஒவ்வொருத்தங்க வந்து என்ன சொல்ற, நூத்தி முப்பது மார்க் எடுத்துட்டு சிஆர்பி போகும்போது வலிக்கும். அது போன பையனோட பேசும்போது எனக்கு தெரிஞ்சுது. ஸோ இப்பவே நீங்க வந்து ப்ரிப்பேர் ஆயிக்கோங்க. எந்த ஃபோர்ஸ் வந்து எனக்கு first option, second option, third option அப்படின்னு. இந்த தப்பு வந்து சின்னதா இருந்தாலும் லைஃப் டைம் ஃபீல் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் நல்ல வீடியோ சந்திக்கலாம். ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.